ரொம்ப சூப்பரான அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக எல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிளில் எடுத்து வைக்கிறாங்க நம்ம இந்துமதி. அப்போன்னு பார்த்து ஜெயந்தியும் நம்ம சுகுணாவும் எடுத்து வைக்கலான்னு பார்க்குறப்ப தட்டெல்லாம் தொடச்சி தொடச்சி வைக்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவு இத்தனை நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, ஆனால் புதுசாக வந்திருக்கால்ல, அவளை எடுத்து வைக்க சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம கிருபாகரன் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கருணா டைனிங் டேபிளில் இடம் இருந்தும் அவர் அங்கே உட்காராம தரையில் உட்காந்துருக்காங்க. இதை இந்து வந்து நோட் பண்ணவே இல்லை. அப்படியே கேஷுவலாக அவங்க சமைச்சதை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. கூட்டு பொரியல் என்னென்ன ரெடி பண்ணாங்களோ எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. கருணாக்கு சாப்பாடு தட்டில் வைமா, கருணா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ சாப்பாடு எடுத்து வை, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னா திருப்பியும் தட்டில் எடுத்து வச்சுட்டு ஜெயந்தி எடுத்துகிட்டு போய் கருணாக்கு கொடுக்குறாங்க. அப்போ தான் தெரியுது கருணா தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. இந்த வீட்டில் எல்லாம் இப்படி தானா? முத முதல்ல கருணாக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற விஷயம் இப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. தீனதயாளன் எல்லாரும் டைனிங் டேபிளில் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கருணா மட்டும் தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் மனசுக்கும் நம்ம இந்துமதிக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டில் அவன் வாய் நிறையா அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அது எல்லாம் சும்மாங்கிற விஷயம்லாம் இப்போ தான் எனக்கே வந்து புரியுதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க நம்ம சுகுணாவும் ஜெயந்தியும். சொன்னாதான் சாப்பிடணுமா என்ன? அப்படியெல்லாம் இல்லை மாமா, சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், அதுக்காக தான் எல்லாம் நல்லா தான் சமைச்சிருக்கா அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு கிரெடிட் கொடுத்துட்டு அங்கேருந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கருணாவும் போகிறாங்க. 3 பேரும் சாப்பிட்ருங்கன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் 2 பேரும் வந்து சாப்பிட வந்து உட்காடுறாங்க. சுகுணாவும் ஜெயந்தியும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிளை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுத்தமாக நம்ம இந்துமதிக்கு சாப்பிடணும்னு தோணலை. அப்புறமேட்டுக்கு தான் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, அவள் சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தி வந்து கீழே இறங்கி வராங்க. என்னம்மா நீ சாப்பிட்டியா? இல்லைங்க நான் சாப்பிடலை. ஏன் என்ன ஆச்சு? இல்லைங்க எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. இந்த வீட்டில் நடந்துக்கிற விதெல்லாம் அதிசயமாக தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்தா நான் 10-12 வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து, இப்படியெல்லாம் நடக்குமா? நீ இருக்கிறத சாப்பிடு. இல்லைக்கா எனக்கு வேணாம், நைட்டில் இல்லாட்டி தூக்கம் வராதுமா, சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம இந்துமதிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க இருக்கிற வீட்டுக்கு வந்து போகலான் இருக்காங்க.
ஒரு பக்கம் கட்டில் வந்து விரிக்கிறாங்க. பசிக்குதே, இப்போ நான் யார்கிட்ட என்னன்னு கேட்க முடியும்? இதுவே அப்பாவாக இருந்தால் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு நிறையாவே வந்து பார்த்துப்பாங்க. இங்கே பாசம் காட்டுறதுக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அந்த பொண்ணு சுத்தமாக வந்து சாப்பிடவே இல்லையேன்னு நம்ம ஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து ஜெயந்தி மாடிக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட பேசினா சரி வராது, நம்ம சொல்ல வேண்டியவங்கள்ட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறப்ப திவாகர் வந்து வந்துடுறாங்க. கருணாக்கு ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்த்தா, என்னடி இங்கே நிற்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காலையில் என்ன கொஞ்சம் சீக்கிரம் எழுப்பி விட்டுருங்கிற மாதிரி திவாகர் சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஜெயந்தி வந்து யோசிக்கிறாங்க, நம்ம ரூமுக்கு பக்கம் போயிட்டா நிச்சயம் வந்து ஃபோன் அடித்து கருணாக்கு சொல்ல முடியாது, ஃபோன் எங்கே வச்சுருக்காங்க, கீழே இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறதுக்காக போகிறப்ப இந்துமதி வந்து இப்படி அப்படின்னு புரண்டு புரண்டு வந்து படுக்கிறாங்க. நிறையா சாப்பிட்டா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க, அதுபடி தான் நீ நடந்திருக்க போல இருக்கே, நல்லா வந்து சாப்பிட்ட போல இருக்கே அப்படின்னு இந்துமதியை செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. நம்ம கருணா சாப்பிட்டதுக்கும் பசியோடு இருக்கிறதுக்குமே இவனுக்கு வித்தியாசம் தெரியலையே, அப்பா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு இந்துமதி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி தண்ணியாவது குடிப்போம்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து ஒரு டம்ளர் வந்து குடிக்கிறாங்க. திருப்பியும் வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பசிக்குது, திருப்பியும் வந்து எந்திரிக்கிறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. 4-5 வாட்டி இதே மாதிரி பண்ணோன்னே, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் தண்ணியை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்க, ஏன் தண்ணி கூட குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுவும் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜெயந்தி வந்து கால் பண்ணுறாங்க. இந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அவளா சாப்பிட்டது ஜெரிமானம் ஆகாமல் தண்ணியை தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க, அவள் உண்மையிலேயே சாப்பிட்டாளா இல்லையான்னு உனக்கு தெரியுமா, அதான் எல்லாரும் வந்து சாப்பிட சொன்னாங்களே, சாப்பிட்ருப்பீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா நாங்கள் எத்தனையோ வாட்டி சொன்னோம், அவள் ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டா, அவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தயக்கமாக இருக்குது, டேய் அதனால தாண்டா அவள் தண்ணியை தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கா. சரி அண்ணி நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு கடையில் கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கும் வாங்கிட்டு வந்து குடுடா சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அண்ணி, சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம ஜெயந்தி அச்சச்சோ சாப்பிடாம இருக்கிறவளை பிடிச்சி நல்லா சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டோம், எப்படியெல்லாம் வந்து பேசியிருக்கோம், ரொம்பவே பாவமாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம், இப்போன்னு பார்த்து மணி 10 மணி ஆயிடுச்சு, கடை பெருசாக வந்து இருக்காதே அப்படின்னு சொல்லி.
நம்ம கருணா வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இவளை வேற ஓவராக கலாச்சிட்டோம், கூப்பிட்டாலும் வருவாளான்னு தெரியாது. சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கருணா என்ன கேட்ட? இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. இவகிட்ட பேசுகிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே, சரி என்ன பண்ணலாம்? டேய் நீ கருணாடா, எவ்வளோ பெரிய மாசு, ஒழுங்காக வந்து பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நீ சாப்பிட்டியா இல்லையா? பரவாயில்லையே துரைக்கு இப்போ தான் வந்து எல்லாமே வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இந்துமதி கேட்குறாங்க. என்னை பற்றி அக்கறைப்பட இங்கே யார் இருக்கா சொல்லு பார்ப்போம், இது என்ன என்னோட வீடா? அப்பா வந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு, ஆனால் நீ உனக்கு எதுவுமே வந்து தெரியல அப்படின்னு சொல்லும்போது, வா வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு தேவையில்லை, நான் உன்கிட்ட எதுவும் கேட்டேனா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் இப்போ நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கருணா வந்து இந்துவை கூப்பிடுறாங்க, வெளியில் வந்து சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு.